විශේෂයෙන්ම වඩිවේල් සුරේෂ්, අරවින්ද කුමාර්, ඒ වගේම ජීවන් තොණ්ඩමාන් කවුරු වුණත් කමක් නෑ. මං බය නැතුව කියනවා, උන්ට අභියෝග කරලා කියනවා, අපේ දෙමළ ද්‍රවිඩ ජනතාව කඳු කර මිනිස්සු වෙනස්. அந்த 76 வருடமாக அதே சாராயமும் அதே சோறும் அதே 10 கிலோ அரிசியுமே தானா? அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த மாபெரும் கூட்டத்தை அலங்கரிக்க வந்திருக்கிற புத்திஜீவிகள், அதே போல தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர்களாக இந்த மேடையை அலங்கரித்திருக்கின்ற என் தோழ தோழிகள் அனைவருக்கும் என் முதல்கள் வணக்கம். அதே போல இந்த பதுளை பிரதேசத்தை சூழ இருக்கின்றதான என் தாய்மார், தந்தைமார், சகோதர சகோதரிகள், சிறு பிள்ளைகள் அனைவரையும் மிக அன்பார்ந்த வணக்கத்தோடு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இந்த அனுர திசாநாயக்க தோழருடைய இந்த மாபெரும் கூட்டத்திலே நான் மிகவும் சந்தோஷமான முறையிலே நான் இன்று கதைக்க காரணம், எங்கள் மலையக மக்களுடைய குறைகள் என்று நான் இன்று குறிப்பிட போகின்ற காரியங்கள் இன்றோடு முடிய போகிறது என்ற உறுதியின் நிமித்தமே நான் அப்படி கூறுகிறேன். மலையக மக்களாகி இருக்கிற நம்மளுடைய இருண்ட யுகமானது முடிவடைந்து மறுமலர்ச்சியின் யுகத்தின் உதய சூரியனாகிய திசை காட்டியின் திசையை நோக்கி பயணித்து வெற்றி பெற போகிறோம். அந்த வெற்றியினாலே வளமான நாட்டிலே சுபிட்சமான கௌரவமான ஒரு பிரஜைகளாக வாழப்போகிறோம் என்ற தைரியத்தை ஒவ்வொரு மலையக மக்களாய் இருக்கிற எம் அனைவருக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாம் விசேடமாக முதலாவது நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகிற போட்டியாளர்களை குறித்து, வேட்பாளர்களை குறித்து சற்று பார்ப்போம் என்று சொன்னால், ஒருவர் கூறுகிறார், தந்தை வழியிலே தந்தை அப்படி செய்தார், இப்படி செய்தார், நானும் செய்வேன். தந்தை அல்ல, தந்தை வழியில் வந்தவர் அல்ல நமது அனுர தோழர் பிரேமதாசவினுடைய மகன் சஜித். தந்தை செய்தார், அதனால் நானும் செய்வேன் அல்ல. ரணில் எடுத்துக்கொண்டால் மருமகன். இப்படி தந்தை வழியிலோ குடும்ப வழியிலோ பரம்பரை ரீதியாக வந்த தலைவர் அல்ல நமது தோழர் அனுரகுமார திசாநாயக்க என்பவர். நம்மை போல நடுத்தர வர்க்கத்திலே சாதாரண மனிதனாக ஏழ்மையிலும் கஷ்டம் என்பதும் என்ன என்று அறிந்து எமது பிள்ளைகள் படுகின்ற அனைத்து துன்பங்களையும் பட்டு கஷ்டப்பட்டு படித்து ஒரு நிலைமைக்கு வந்து தலைமைத்துவத்தை அடிமட்டத்திலிருந்து தலைமைத்துவ பண்போடு வளர்ந்து இன்று தலைவராக நிற்கிறார்.
அவருக்கு தலைமைத்துவம் ஒரு நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அனைத்து தலைமைத்துவ பண்பும் அவருடைய இத்தனை கால அனுபவத்தில் பெற்றிருக்கிறார். யார் மூலமாக வந்தவர் அல்ல. அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தெரிவு செய்ய போகின்ற வேட்பாளர்கள் யார் என்பதை குறித்து. நாமல் எடுத்துக்கொண்டால் தந்தை வழியாக வந்தவர்கள், மற்ற அனைவருமே அப்படித்தான் சொத்து படைத்த பிரபுக்களாக காணப்படுகிறார்கள். நாங்கள் சாதாரண மக்களாக எம் தரப்பில் இருக்கிற எங்களுடைய மனிதனுக்கு, எங்களை போல ஒருவருக்கான வாய்ப்பை கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பத்திலேயே நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே அந்த வாய்ப்பை நாங்கள் தரவர விடக்கூடாது. மலையக மக்களுடைய வாழ்க்கையை சற்று நாங்கள் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், இந்த 76 வருட காலமாக ஒரே வாழ்க்கை. இன்று நாங்கள் மக்களை சந்திக்க போகும் போது சிலர் எங்களிடம் கூறுகின்ற ஒரு விடயம்தான், சகோதரி எங்களுடைய இந்த ஏழ்மை நிலை என்று மாறும் என்று கேள்வி கேட்கிறார்கள். இன்று இந்த மேடையிலே நான் நிற்பதற்கு காரணமும் இந்த 76 வருட காலமாக ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் எங்களுடைய மலையக தமிழ் சமூகத்திற்கு சிறந்ததொரு வேலைகளை செய்திருந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றியிருப்பார்கள் என்று சொன்னால் நான் இங்கு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் ஒரு தேர்தல் பகடைக்காய்களாக, வாக்கு வங்கிகளாகவே எமது ஜனங்களை பயன்படுத்தினார்கள். அவர்களுடைய சம்பள பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், அந்த மக்கள் அவர்கள் உழைக்கின்ற உழைப்பிற்கு ஊதியம் இல்லை. எனவே எனது தாய் தந்த என்னுடைய சொந்தங்களாயிருக்கிற என்னுடைய மலையக தமிழ் சமூகமே, சற்று சிந்தியுங்கள். நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், ஆனால் இனிமேல் நாங்கள் ஏமாறக்கூடாது என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். எம்மை எத்தனை தரம் ஏமாற்றி இருக்கிறார்கள், சிறு சிறு பொருட்களை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார்கள். இன்று இந்த போன கிழமைகளிலே நான் சோசியல் மீடியால பார்த்தேன், மலையக தலைவராய் இருக்கிற ஒருவர் மலையக மக்களுக்கு சாராயத்தை கொடுத்து வாக்குகளை வாங்குகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று கொதித்தெழும்பினாராம். ஐயா, நான் பொய்யொன்றும் சொல்லவில்லை. நேற்று முதல் நாள் நடந்த கூட்டங்களில் கூட அதே பழக்கம், அதே பண்பாடு. ஏனப்பா உங்களுடைய விடயங்களில் ஒரு சில மாற்றம் உண்டு பண்ண மாட்டீர்களா? அதே கல்ச்சர், அதே கலாச்சாரம், அந்த 76 வருடமாக அதே சாராயமும் அதே சோறும் அதே 10 கிலோ அரிசியுமே தானா? கொஞ்சமாவது மாற மாட்டீர்களா? நீங்கள் கொடுத்து கேட்கின்ற அந்த தேர்தலை கேட்கின்ற வாக்குகளை கேட்கின்ற விடயத்திலேயே உங்களுக்குள்ளே மாற்றம் இல்லாத பொழுது உங்களை நம்பி எப்படி ஐயா இந்த நாட்டை கொடுப்பது மாற்றுவீர்கள் என்று சொல்லி உங்களை நம்ப முடியுமா? உங்களுடைய வாக்குகளை வாங்குகின்ற அந்த அதிலே ஒரு மாற்றம் இல்லை. அதே அந்த 76 வருடமாக ஏமாற்றிய அதே தொனி, அதே பழக்க வழக்கம். நீங்கள் மாற மாட்டீர்கள் என்பதற்கு இந்த எங்களுடைய மக்களுக்கு நன்கு புரிந்திருக்கும். எனவே இன்றும் அந்த மலையக மக்களுடைய வாழ்க்கையிலே அதே லயன். இன்று இப்பொழுதும் நாங்கள் மக்களை சந்திக்க போகும் பொழுது ஒரு சகோதரி கூறினார், சகோதரி ஒரே குடும்பத்தில் ஒரே வீட்டறையில 3 குடும்பங்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு சிலர் சொன்னதல்ல, 3-4 சகோதர சகோதரிகள் என்னிடம் தனிப்பட்ட முறையிலே சொன்ன விடயம். எப்படியம்மா நாங்கள் குடும்பங்களில் வாழ்வது? எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும்? எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து நாங்கள் எங்களுடைய கணவன் மனைவி உறவு முறைகளை தகர்த்து கொண்டால் எங்கள் குடும்பங்களிலே தனிப்பட்ட ரீதியாக பல பிரச்சனைகள், குடும்பங்களிலே பல பிரச்சனைகள், நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இதற்கு என்று விடிவு என்பதை என்னிடத்தில் கேட்டார்கள். நான் பயம் இல்லாமல் சொல்லி வந்தேன், அம்மா தனி வீடு காணி உரிமையோடு கூடிய கௌரவமான பிரஜைகளாக வாழக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது, பயப்படாதீர்கள். திசை காட்டி அனுர திசாநாயக்க தோழர் சிறந்த முடிவாக இருக்கிறார். அவரை வாக்களித்து அவரை நாங்கள் தலைவராக ஏற்படுத்துவோம், ஜனாதிபதியாக ஏற்படுத்துவோம். இந்த ஏழ்மைக்கும் இந்த வறுமைக்கும் இந்த தோல்விக்கும் அவரே சிறந்த முடிவு என்பதை நான் கூறினேன். என் මගේ සහෝදර සහෝදරියනි, මගේ ද්‍රවිඩ කඳුකර දෙමළ ජනතාව මැද්දට ඔයාලා යන්න බය වෙන්න එපා. මං බය නැතුව කියනවා, හේතුව මම මේ මිනිස්සු සමග මම ජීවත් වෙනවා. එයාලත් එක්ක මම ඒගොල්ලෝ මුණ ගැහෙන්න යනවා. අපිට බයක් තිබුණානේ කඳුකර මිනිස්සුන්ට ඒ දෙමළ මගේ සෙනඟට විවිධ දේවල් දීලා ඒගොල්ලෝ වාල් කරගන්න පුළුවන්, ඒගොල්ලෝගේ ඡන්ද හොරකම් කරගන්න පුළුවන් කියලා. ඒ මතේ මින් පස්සේ ඉවරයි. හරිද? පක්ෂවලට බැදි බැදි, හරිද? පක්ෂවලට බැදි බැදි ඔවුන්ට අරක්කු දුන්න ගමන් ඔවුන් රැවටුණා කියලා හිතාගෙන හිටපු මම විශේෂයෙන්ම කියනවා, කඳුකර සෙනඟගේ නායකයා කියාගෙන ඉන්න විශේෂයෙන්ම වඩිවේල් සුරේෂ්, අරවින්ද කුමාර්, ඒ වගේම ජීවන් තොණ්ඩමන් කවුරු වුණත් කමක් නෑ. මං බය නැතුව කියනවා, උන්ට අභියෝග කරලා කියනවා, අපේ දෙමළ ද්‍රවිඩ ජනතාව කඳුකර මිනිස්සු වෙනස් වෙනස් වෙලා ඉන්නේ සහෝදරනි. ඔයාලා ළඟ ඉන්න අයට බය නැතුව කියන්න මේ පාර මාලිමාවට ඡන්දේ දාන්න කියලා. එයාලට කතා කරන එක්කෙනෙක් ඕනේ විතරයි. එයාලා වෙනස් වෙලා. අපි යනකොට අපි අනිවාර්යෙන් දෙන්නේ ඔයාලට කියනවා. 150 නෙමෙයි, 100න් 100 දෙමළ ජනතාවේ ඡන්ද අනිවාර්යයි මාලිමාවට. ඒ නිසා මම වැඩි ඒගොල්ලෝගේ ප්‍රශ්න කියන්න යන්නේ නෑ.
என்னுடைய மக்களாகிய எங்களுக்கு திசைக்காடு சின்னம் வந்தவுடனே செய்ய போகின்ற விடயத்தையும் சற்று கூறிவிட்டு என்னுடைய பேச்சை நிறுத்துகிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகிற தோட்டப்புற பாடசாலைகள், அதே போல தோட்டப்புற வைத்தியசாலைகள் என்று சொல்லி வேறு பிரித்து காணப்படுகின்ற அந்த நிலை மாறி எங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் இருக்கின்றதான 2 அல்லது 3 கிலோமீட்டருக்கு உள்ளதாக சர்வ சம்பூர்ணமான வசதியை கொண்ட ஒரு பாடசாலை. இன்று பாடசாலைகளுக்கு அனுப்புவதற்கு தோட்டப்புறங்களிலே ஒரு வசதியும் இல்லை. இவர்கள் ஆசிரியர் நியமனம் என்ற பெயரிலே தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கும் கல்வி அறிவு சில நேரங்களில் ஓ லெவல் பாஸ் ஆகி கூட இருக்க மாட்டார்கள். சாதாரண தரத்தில் பாஸ் ஆக கூட சித்தி பெறாதவர்களுக்கு ஆசிரியர் நியமனங்களை கொடுத்தார்கள். அந்த விளையாட்டெல்லாம் முடிந்ததையா. நல்ல படித்த பட்டதாரி ஆசிரியர்களை தோட்டப்புற பாடசாலைகள் அல்ல, மலையக மக்கள் வசிக்கின்ற இடங்களிலும் அந்த பாடசாலைகள் உருவாக்கப்படும். அதே போலவே எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் விசேடமாக உணவிற்கும் சுகாதாரத்திற்கும் கல்விக்கும் அடிக்கப்பட்டிருக்கிற அத்தனை வரிகளும் நீக்கப்படும். எனவே நாங்கள் வாழலாம். நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை முறை, வாழ்க்கை எங்களுக்கு அமைத்து கொடுக்கப்படும். சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான கௌரவமான பிரஜைகளாக நாட்டின் முதுகெலும்பை நிமித்தி நானும் இலங்கையன், நானும் இலங்கையன் என்று கூறும் அளவிற்கு தைரியமாக நிற்கக்கூடிய ஒருவருடைய அனுர தோழரின் நிமித்தம் இந்த 22ஆம் திகதி ஜனாதிபதியாக பதவியேற்பதோடு எங்களுக்கு சுபிட்சமான காலம் பிறக்கப் போகின்றது. எனவே எம்மை சூழ இருக்கிற எமது தோழ தோழிகளுக்கு, எனது சொந்தங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சொல்லுங்கள், எங்களுடைய வாக்குகள் பொன்னானது. அந்த பொன்னான வாக்குகளை நாங்கள் தவறவிடக்கூடாது. நாங்கள் சரியான ஒருத்தரை இத்தனை வருடமாக மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு, வாக்கு வங்கிகளாக மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு நாங்கள் இன்னும் எங்களுடைய நிலைமையிலே அதே லயன் வாழ்க்கை மாற்றி இருந்தால் மாற்றுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் ஒருவரும் ஒன்றும் செய்யவில்லை. இன்று இருக்கிற அத்தனை தமிழ் அரசியல்வாதிகளும், இந்த பதுளை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளும், அனைத்து தமிழ் அரசியல்வாதிகளும் இன்று ஜனாதிபதியோடு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மலையக மக்களுக்கு ஏதேனும் ஒன்று செய்யக்கூடுமானால் செய்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருந்தும் ஒருவரும் அதை செய்யவில்லை. காரணம், உங்களிடத்திலே வந்து வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காக.
என்ன கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்களிடமிருந்து வருவதற்கு இது ஒன்றுதான் வாய்ப்பு. இதை தவறினால் அவர்களுக்கு இனிய பாராளுமன்றம் என்பது கூட கனவாகிவிடும். அதனால் அவர்கள் ஏதாவது கொண்டு வந்து கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் வாக்களிக்கும் போது, வாக்களிக்கும் நிலையத்துக்கு போகும்போது இந்த திசை காட்டு சின்னம் அனுர தோழருடைய பெயரையும் நாமும் வெற்றி பெறுவோம், தேசத்தை வளமாக்குவோம், கௌரவமான பிரஜைகளாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.